Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. இப்போது உலகம் ரொம்ப முன்னேறிக்கிட்டு போயிட்டு இருக்கு. நிறைய தொழில்நுட்பங்கள் வந்துருச்சு. நம்மளும் அதை சார்ந்தே வாழ தொடங்கிட்டோம். அது இல்லாமல் நம்மளால் இயங்க முடியுமானே தெரியலை. எது எடுத்தாலும் ஒரு கூகுளில் தேடுறது. இதை தாண்டி இப்போ ஏஐ வேறு வந்திருக்கு இல்லையா, அதோட உதவியை கொண்டு செயல்கள் படுத்துறது. இப்போது நம்மளோட படைக்கும் தன்மை, க்ரியேட்டிவிட்டின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போது சமீபத்தில் எனக்கு நடந்த சில அனுபவங்கள் அடிப்படையில் திடீர்னு இதை பற்றி பேசணுன்னு தோணிருச்சு. எனக்கு சின்ன வயசுலேருந்து இந்த கணிதம் ரொம்ப வரையாது வராது. மேத்ஸ் போடணுன்னாலே ஐயோன்னு மாதிரி தோணும். சின்ன சின்ன மேத்ஸ் கூட எனக்கு பேப்பர் பேனா இருந்தால் மட்டும்தான் என்னால் கணக்கு போட முடியுமே தவிர, மற்றபடி மற்றவங்களாம் வந்துட்டு மனக்கணக்கில் அப்படியே கணக்கு போட்டு சொல்லிடுவாங்களே, அந்த மாதிரி எனக்கு வராது. இப்போ சமீபத்தில் என்ன பண்ண தொடங்கினேன்னா, அந்த மாதிரி கணக்கை வந்துட்டு உள்ளுக்குள்ளாரையே போடுறது. இல்லைன்னா நான் வந்துட்டு கால்குலேட்டர் எடுத்து தான் பண்ணுவேன். இப்போ அந்த மாதிரி வேண்டாம், இப்படியே கணக்கு பண்ணுவோம், இப்படியே கணக்கு பண்ணுவோம், இதே செய்வோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பழக தொடங்கினோன்னு இப்போ பார்த்தா என்னால் சாதாரணமாக கணக்கு போட வருது, சாதாரணமாக க போட வருது. அப்போ இது எல்லாமே பழக்கம். அப்போ அந்த இடத்துல நான் வந்துட்டு கால்குலேட்டர் பயன்படுத்துகிறத நிறுத்திட்டேன். அதே மாதிரி மற்ற மற்ற விஷயங்களை பார்த்தா, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட மூளையோட செயல்பாடு குறைஞ்சிக்கிட்டே வருது. எல்லாத்துக்குமே தொழில்நுட்பமாக சார்ந்து இருக்கும்போது மூளைக்கு என்ன வேலை இருக்கா? எந்த வேலையும் இல்லாமல் போயிடுது தானே. அப்போ என்ன ஆகும், அது மூளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சொங்க தொடங்கிரும். இப்போது நம்ம ஒரு ஜிம்க்கு போகிறோம், அங்கே ஒருத்தர் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. அங்கே என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்னு ஒரு விஷயம் இருக்குது. அது என்னென்னா மசில் பில்டிங்னு. ஏன் அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா, மசில்ஸ்க்கு வந்துட்டு டியூரபிலிட்டி இருக்குது, தாங்கும் தன்மை. அது அதிகமாக உடம்புல இருந்துச்சுன்னா அது ரொம்ப நல்லதுன்றாங்க. அதே மாதிரி நம்மளோட மூளையும் ஒரு மசில் தான். அதுக்கு நம்ம எக்ஸசைஸ் கொடுக்கலன்னா அதுவும் அப்படியே சொங்க தொடங்கிரும். அது சொங்குறனால தான் பல வகையான மூளை பாதிப்புகள் வருது. இப்போது அது நல்லா சுறுசுறுப்பாக இயங்கி கொண்டு இருந்துச்சுன்னா நம்ம உடலும் சுறுசுறுப்பாக இயங்க தொடங்கிரும். அதில் எந்த சந்தேகமும் நம்மளுக்கு வேண்டாம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நுட்பங்கள்லேருந்து, தொழில்நுட்பங்கள்லேருந்து கொஞ்சம் விலகி சாதாரணமாக கையில் கை செயல் மூலமாக செய்கிறது, அப்புறம் நடக்கிறது, அதுக்கு பிறகு முக்கியமாக மூளையில் இருக்கிற அறிவை பயன்படுத்தி இயங்குறது. இப்போது கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி சுடாக்குன்னு ஒன்று வந்துச்சு இல்லையா? எத்தனை பேரால் அது போட முடியும்? என்னால் அது கொஞ்சம் நல்லாவே போட முடியும். அப்போது என்னை சுற்றி இருப்பவங்க கேட்பாங்க, ஏய் இது எப்படி போடுற நீ? அதுக்குள்ளார என்னென்னா ஏதோ ஒரு வகையில் என்னோடய அறிவு வந்துட்டு இந்த லாஜிக் அண்ட் ரீசனில் கொஞ்சம் நல்லாவே இயங்கும். லாஜிக்கலாக ஒரு விஷயத்த சிந்திக்கிற ஆற்றல் இருந்துச்சு. அதனால அதை என்னால் பண்ண முடிஞ்சுது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ண தொடங்கினோன்னா கண்டிப்பாக மூளை அதிகமாக வேலை செய்ய தொடங்கும். அது சிந்திக்கணும், அதை சிந்திக்க வைக்கணும், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அதனால இது என்னோடய வேண்டுகோள், தயவு செய்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தொழில்நுட்பத்திலேருந்து கொஞ்சம் விலகி மறுபடியும் இயல்பாக இயற்கையான வாழ்க்கைக்கு திரும்பி வாங்க. இப்போது ஒரு ஜிம்க்கு போய் ஒரு அரை மணி நேரம் நடக்கிறதுக்கு பதில் எங்கேயாவது ஒரு பார்க்குக்கு போய் அங்கே ஒரு அரை மணி நேரம் நடங்க. அந்த இயற்கையோடு கொஞ்சம் ஒன்றி நின்று நடக்கலாம், ஒரு கேம்ஸ் விளாடலாம். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் சிந்திச்சா நம்மளுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அது எல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் அடிப்படை மூளை வேலை செய்யணும். அது செய்ய தொடங்கினா நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும். முக்கியமாக சுறுசுறுப்பு வளரும். இது என்னோடய அனுபவம். உங்கள் எல்லாருமே இதுக்குள்ளார பயணிக்கணும்னு விருப்பப்படுறேன். செயல்படுங்க. வாழ்த்துக்கள். நன்றி.